Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன். வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சிப்ஸ் தரும் கெடுதல்கள். இரவில் சிப்ஸ் கொறித்து கொண்டும் ஜோக்ஸ் அடித்துக் கொண்டும் டிவி நிகழ்ச்சிகளை பார்ப்பது ஆழ்ந்த தூக்கத்தை கெடுக்கும் என்று ஆய்வு ஒன்று தெரிவிக்கின்றது. கிரிக்கெட் கால்பந்து போட்டிகள் இரவு நேரத்தில் டிவியில் நேரடியாக ஒளிபரப்பப்படுகின்றன. இதை விளையாட்டு ரசிகர்கள் கண் விழித்து டிவியில் பார்ப்பது வழக்கம். அத்துடன் சிப்ஸ் போன்ற நொறுக்கு தீனிகளை கொறிப்பதும் குளிர்பானங்கள் குடிப்பதும் வழக்கமாகி வருகிறது. இது இரவு நேர ஆழ்ந்த நித்திரையை கெடுக்குமாம். அடிக்கடி விழித்துக் கொள்வதும் தூக்கம் வராமல் புரள்வதும் நேரிடுமாம். பொதுவாக உறக்கத்தின் போது கனவு காணும் போது கருவிழிகள் அசையும். ஆனால் இரவு நேரத்தில் கொறிப்பதால் கருவிழி அசைவு குறைவது ஆய்வில் தெரிய வந்துள்ளது. சராசரியாக ஒரு நாளுக்கு ஆண் என்றால் 1600 கலோரியும் பெண் என்றால் 1400 கலோரியும் உணவு தேவை. இதில் 25% குறைவாக கொழுப்புச்சத்து கொண்ட உணவாக இருக்க வேண்டுமாம். ஆனால் 10 துண்டு சிப்ஸ் சாப்பிட்டால் அதில் 40 கிராம் கொழுப்புச்சத்து உள்ளதாம். அதாவது 36 கலோரி சேர்கிறது. தினமும் ஏராளமாக சிப்ஸ் சாப்பிடுவதால் சராசரியாக 40 கிராம் கொழுப்பும் 360 கலோரியும் உடலில் சேருகின்றன. இதனால் மொத்த கலோரி 2000 அதிகரிக்கிறது. நாள் முழுவதும் சாப்பிடும் உணவில் கொழுப்புச்சத்து அதிகமாக இருந்தாலும் இரவில் ஆழ்ந்த உறக்கம் கெட்டுவிடும். ஒருவரது உணவில் 40% கொழுப்புச்சத்து உணவாகவே இருக்கிறது. இதனுடன் இரவு நேரத்தில் குறைப்பதால் கொழுப்புச்சத்து அதிகரித்து தூக்கத்தை கெடுக்கிறது. ஒருவருக்கு சராசரியாக ஒரு நாளைக்கு 40 மணி நேரம் தூக்கம் தேவை. நல்ல தூக்கம் இல்லாததால் மறுநாள் பகல் பொழுதில் வழக்கமான செயற்பாடுகள் பாதிக்கப்படுகின்றன. சிந்தனை திறன் குறைதல், கவனம் சிதறுதல், நினைவு மறதி, விபத்துக்கள் போன்றவை நிகழ்கின்றதாம். இரவு உணவு முடிந்த பின் குறைந்தபட்சம் 3 மணி நேரத்துக்கு பிறகே தூக்கத்திற்கு செல்ல வேண்டும். இரவு நேரத்தில் காலம் தாழ்த்தி சாப்பிடுவதும் தூக்கம் விழிப்பதற்காக நொறுக்கு தீனிகள் குறைப்பதும் தூக்கத்தை கெடுக்கும். ஒரு நாள் இரவில் நல்ல தூக்கம் 10 வேளை உணவு தரும் சக்தியையும் ஆரோக்கியத்தையும் தரும். அதனால் நல்ல இனிமையான ஆழ்ந்த உறக்கத்தை துரத்தும் சிப்ஸ்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் சிப்ஸ் தரும் கெடுதல்கள்.
மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.